இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஜப்பான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்டு தீயை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி ஒரு பெரிய காட்டு தீ வந்து ஏற்பட்டிருக்கு. அதுவும் இந்த ரமலான் மாதத்திலேயே ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அங்கே அதிகமான அழிவுகள் இப்போது ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பல எச்சரிக்கைகளே கொடுக்கக்கூடியதா இருக்கு. அங்கே என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இருபது வருஷத்துல வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பெரும் காட்டுத்தீ தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. ஜப்பானுடைய ஒஃபனட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீ பரவி இருக்கு. இந்த காட்டுத்தீ பரவுறதுக்கு அதே காரணம் தான் சொல்றாங்க. எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து மழை இல்லாம வறட்சி ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி இங்கேயும் மழை இல்லாம வறட்சி ஏற்பட்டிருக்கு. எப்போதுமே ஒவ்வொரு மாசமும் வருஷமும் பிப்ரவரி வந்து பார்த்துட்டா அங்க வறட்சியா இருக்குமாமா. ஆனா இருபது வருஷம் இல்லாத வறட்சி அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த வருடம் வந்து வறட்சியாக இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த வறட்சி மட்டும் இல்லாம வெயிலும் வந்து கொளுத்தி எடுத்திருக்கு. அதனால எல்லா மரம் செடிகள்லாம் காஞ்சு போய் நீர் இல்லாம திடீர்னு வந்து காற்றுல என்ன இருக்கு, பற்றி எரிஞ்சிருக்கு. பற்றி எரிஞ்சிருக்குன்னா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு காட்டு தீ வரும்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்படியே வந்து எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்தவங்கலாம் பார்த்தாங்களோ அந்த மாதிரி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து வேகமா காட்டு தீ பிடிச்சிருது. சுத்தி வந்து பார்த்தா அது மலைப்பகுதியா இருக்கு அந்த ஏரியா. நடுவுலலாம் வந்து பார்த்தா வீடுகளா இருக்கு. மலையெல்லாம் கொழுந்து விட்டு எரியுது. எப்படி அதுல வந்து பார்க்கும்போது பாலிவுட் படத்தெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்து அப்படியே மலைகள்லாம் எரிஞ்சிச்சோ அந்த மாதிரி ஜப்பான்லேயும் மலைகள்லாம் எரியுது. எரியக்கூடிய இடத்துல இருந்து அந்த மக்கள்லாம் வந்து வேற வழி இல்லாம வெளியேற்றப்படுறாங்க. சொல்றாங்க கவர்மெண்ட்டு, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, உயிர் சேதம் வந்துரும்ட்டு. அதனால அந்த மக்கள்லாம் வெளியே போறாங்க. ஆனா வெளியே போனவங்கெல்லாம் கொஞ்சம் தூரம் போய் நின்றுட்டு என்ன பண்றாங்கன்னா நின்று அழுதுகிட்டே அவங்க வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இப்படி ஒரு பேரழிவை வந்து சந்திச்சதே கிடையாது. அதனால அவங்க வந்து அதை தாங்கி கொள்ளவே முடியாம அழுகக்கூடிய காட்சிகள்லாம் வந்து நியூஸ்ல பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க உயிரை கூட காப்பாத்திட்டு வெளியே போயிட்டு அப்படியே தப்பிச்செல்லாம் போல, அவங்க தூரமா போய் நின்று அவங்க வீட்டுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனையோடு வந்து அங்க நிறைய பேர் வந்து அதுலயும் வயதானவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த காட்டு தீயில வந்து நிறைய உயிரினங்கள் வேற இறந்துருச்சு. அது மட்டும் இல்ல, ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த மனிதர்களும் இறந்திருக்காங்க. பொதுவா ஜப்பான்ல வீடெல்லாம் நெருக்க நெருக்கமா இருக்காது, அதனால உயிரிழப்புகள் இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த காட்டுத்தீ திடீர்னு வந்துச்சு, ஃபுல்லா பத்துச்சு. பத்துன இடமெல்லாம் பார்த்தா அணைக்க முடியாமையே இருக்குது. எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு தீயணைப்பு வீரர்களை போட்டாங்க. போட்டு கூட வந்து பார்த்தா அதை அணைக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தீ வந்து மட மடன்னு சொல்லிட்டு பரவிருச்சு. அதனால வந்து அங்க கண்ட்ரோல் பண்ண முடியாம போய் மக்கள்லாம் வந்து அவங்களுடைய பொருட்களை கூட எடுத்துட்டு போக முடியாம எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருந்திருக்கு. இதை வந்து பார்க்கும்போது ஜப்பானுடைய கவர்மெண்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எங்களால வந்து இதை இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால அந்த இடத்துல மக்கள் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு வெளியேத்துனாங்க. அந்த இடத்துல வந்து மட்டும் பார்த்தாவே லட்சக்கணக்கான மக்கள் குடியிருந்திருக்காங்க. அப்ப வெளியேறினவங்களா தங்களுடைய விருந்தினர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. அது இல்லாம சிலருக்கு வேற எந்த பக்கமுமே ஆளே இல்லாமல் இருப்பாங்களே, அவர்கள் மட்டும் என்ன இருக்காங்க, அகதிகளாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணி தங்க வைக்கிறாங்க. எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு இடமே காலி பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ ஜப்பான்லேயும் வந்து ஒரு இடமே ஃபுல்லாக காலியாக இருக்கு. இருந்தாலும் இது வந்து தலைநகர்லாம் கிடையாது. லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு முக்கியமான இடமா இருந்துச்சு. அது ஹாலிவுட்டுக்கே வந்து ஒரு பிறப்பிடமா இருந்துச்சு. ஆனால் இது வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இருந்தாலும் அங்கேயும் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது, காடெல்லாம் பற்றி எரிஞ்சிருக்குது, அங்கேயும் வறட்சி அதிகமாக இருக்கு. இப்போ உலகத்துல வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து கிளைமேட் சேஞ்சஸ் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த மீன் பத்தி நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஒரு மீன் வந்து பல வருடத்துக்கு ஒரு தடவை தான் வெளியே வரும்ட்டு, அந்த மீன் வந்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு அழிவு வந்துச்சு, அந்த டூம் ஸ்கை ஃபிஷ்க்கு அப்புறம் தான் வந்து இப்படி ஒரு அழிவு வந்துச்சுங்கிறனால அதனுடைய தாக்கம் தான் இதெல்லாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே முன்னாடிலாம் வந்து அதை பத்தி பேசினவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது வெளியே வரும்போதே சொன்னாங்க, இது வெளியே வந்தாவே எப்பயுமே உலகத்துல அழிவுகள் ஏற்படும் அப்படின்னாங்க. எப்ப வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு தடவை வெளியே வந்துச்சோ அப்பதான் வந்து என்ன இருக்குது, அந்த இடத்துல ஜப்பான்ல வந்து ஒரு பெரிய சுனாமி வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய நிலநடுக்கம்லாம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் வெளியே வந்திருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு இவங்க சொன்னாங்க. ஆனா கடைசியில பார்த்தா ரெண்டு மூணு நாள்ல இப்படியான காட்டு தீ வந்திருக்கு. ஆனா இதுக்கும் அந்த மீனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நேரடியா எதையும் சொல்ல முடியாட்டினாலும் பொதுவாகவே வந்து அங்க வந்து பூமி வெப்பமடைகிறது இதெல்லாம் ஆகும்போது என்ன ஆகும்னா, அந்த கிளைமேட் சேஞ்சஸ்க்கே இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து என்ன பண்ணும்னா மீன்களும் வந்து தெரிவிக்கும். நம்ம இங்கேயே பார்த்துருப்போம், சுனாமிலாம் வர்றதுக்கு முன்னாடி பறவைகள்லாம் பறந்துச்சு, மீனெல்லாம் கரை ஒதுங்குச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் உயிரினங்களுக்கு. அதனால கூட வந்து என்ன இருக்குன்னா, அவங்கனால அந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கான ஹீட்டெல்லாம் வரும்போது அவங்க வேற வழி இல்லாம அவங்களுடைய இடத்த விட்டு வெளியே வருவாங்க. அப்ப அவர்களுக்கே அந்த அஃபெக்ட் கிடைச்சிருச்சுன்னா அடுத்து நம்மளை எஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை வச்சுதான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய அழிவுகள் நடக்க மாட்டிருக்கு. ஏன்னா டூம் ஸ்கை ஃபிஷ் வந்து எப்பயுமே வராது, அதுவே வந்து மூணு ஃபிஷ் எல்லாம் வந்து வந்திருக்குது, பெரிய அழிவுகளா மூன்று அழிவுகள் நடக்க போகுது இந்த உலகத்துலன்னு சொல்லிட்டு இப்போது வந்து ஜப்பான் மக்கள் வந்து பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அழிவுகள் வந்திருக்குது அப்படிங்கறனால, ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்கிறனால அவர்களுக்கு அந்த ஒரு பீதியிலையும் இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த ஜனவரி ஆரம்பிச்சிருந்து பார்க்கும்போதே நிறைய பேரழிவுகளாவே நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து வந்த செய்தி. நம்ம அப்படியே வந்து பாலஸ்தீனத்துக்கு போயிடலாம். காசாக்குள்ள வந்து நிறைய இடத்துல இருந்து புதைக்குழிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் வந்து நிறைய இடத்துல இருந்து இடுபாடுகள்ல இருந்து உடல்களை எல்லாம் மீட்டுட்டு இருக்காங்க. இது போக புதைக்குழிகள் இருக்குதுன்னு யோசிச்சுக்கோங்க. இடுபாடுகள்லேயே வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து சிக்கியிருக்காங்க. அவங்கள மீட்க முடியலன்னு சொல்லி தான் போர் நின்னதுலேருந்து நாற்பது நாளாக மீட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது புதைக்குழிகள்னா அதில் வேணும்னே குழியை தோண்டி அதில் ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்த ஒரே குழியில புதைச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்த இவங்க அழிச்சிட்டு அத்தனை பேர்த்தையும் புதைச்சிருக்காங்க. பொதுமக்கள் மேலே அட்டாக் பண்ணிட்டு தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள அழிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படி ஒரு குழியில போட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஏழு புதை குழிகள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பத்தாவதுக்கு அங்கே இருக்கக்கூடிய கபரஸ்தானங்களெல்லாம் வந்து வான் தாக்குதல் பண்ணி இருக்கிறதுல ஐம்பது சதவீத கபருஸ்தானங்களை அழிச்சிருக்காங்க. கபருஸ்தானத்துல அழிக்கணும்னு அவசியமே இல்லை. பைத்தியக்காரங்க கூட இப்படி செய்ய மாட்டாங்க. இவங்களாம் வந்து முழு சைக்கோன்னு தான் சொல்லணும். இறந்து போனவங்கள புதைச்சிருக்கக்கூடிய இடத்த போய் எதுக்கு வான் தாக்குதல் பண்ணும்? இவங்களுக்கு உயிரோடு இருக்கிறவங்கள கொல்றது மட்டும் இல்லை, இறந்தவங்களுக்கு இடம் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா இவங்கள மாதிரியான ஒரு இனவெறி பிடிச்சவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்த கபர்ஸ்தானத்துல ஐம்பது சதவீதம் இப்போ அழிக்கப்பட்டு அங்கே கபருஸ்தானத்துக்கே பற்றாக்குறையாக ஆயிருக்குதுன்னு சொல்லலாம். இதோட சேர்ந்து இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தா அந்த கட்டிடங்களுக்கு கீழே இருந்து உடல்களை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர்த்த போட்டுறாங்க. யாருக்குமே யாருன்னு தெரியல, போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு கவரில் போட்டிருக்காங்க. அவங்களாம் இறந்து வந்து பல மாதம் ஆயிருக்கிறனால வேற நிலைமையில தான் இருப்பாங்க. இறந்தவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து டீகம்போஸ் ஆகியிருப்பாங்க. ஓரளவுக்கு ஜாடை கண்டுபிடிக்கலாமோ தவிர மற்றபடி வந்து பார்த்தா அவங்களாம் ஒரு மாதத்துக்குள்ளே இறந்தவங்களா ரெண்டு மாதத்துக்குள்ளே இறந்தவங்களான்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா போர் நிறுத்தியே நாற்பது நாள் அப்படிங்கும்போது அப்போ நாற்பது நாளைக்கு முன்னாடி இறந்தவங்க தான் அங்கேருந்து எடுக்கப்படுறாங்க குறைஞ்சது. அப்படி பார்த்தோம்னா ஒன்றரை வருஷமாக யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி எடுக்கும் போது தான் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு சகோதரர் வந்து தேடுறாரு, தங்களுடைய சகோதரருடைய உடம்பு வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து திறந்து பார்க்கும்போது அவர் கண்டுபிடிச்சிறாரு தன்னுடைய சகோதரருடைய உடல் தான் இதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டுமே அவர் வந்து என்ன பண்றாரு, கண்டுபிடிச்சிறாரு. கண்டுபிடிச்ச மனிதர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நாமெல்லாம் இருந்தோம்னா அழுதுருப்போம், கதறி இருப்போம். இறைவனை நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு கண்ணே இல்லையா, ஏன் நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு இருப்போம். ஆனால் அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு சொட்டு கூட கண்ணில் தண்ணியே வந்து வடிக்கல. அவர் சொன்னது, அப்பாடா எங்களுடைய சகோதரரை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், உங்களுக்கு கபரு தயாராயிருச்சு, உங்களுக்கு இனி கபர் இருக்கு, கபர் இல்லாமல் உங்களை வந்து நாங்கள் அப்படியே விட்டுருவோமோன்னு பயந்துட்டோம், இப்போ உங்களுக்கு கபர் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு வீடு கிடச்சிருச்சுன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் ரொம்ப சந்தோஷமா, உங்களுக்கு கபரு கிடச்சிருச்சு, என்னுடைய சகோதரர் கிடச்சிட்டாரு, நாங்கள் அவருக்கு வந்து கபரை தயாரிக்க போகிறோம், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மையத்திட்ட சொல்லிட்டு அவ்வளோ புகழ்றாரு இறைவனை. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. சொல்லப்போனால் இது ஒரு துன்பமான செய்தியாகவே அவங்க வந்து இது பண்ணல. இறந்து போனாங்க, அப்போ அழுதுருப்பாங்க. நாள் கணக்காக மாசக்கணக்காக ஆனதுக்கு பிறகு இன்னைக்கு வரையும் அவங்க எதிர்பார்த்தது அந்த உடல் கிடைக்கணுங்கிறத மட்டும்தான் எதிர்பார்த்துருக்காங்க. அந்த உடல் கிடைச்சனும் அழுகையே வரல. அவ்வளோ சந்தோஷமா நன்றி சொல்லிட்டு ரெட் கிரசன்ட்டுடைய ஊழியரை வந்து கட்டி பிடிச்சி அவர் ரொம்ப நேரமாக முத்தம் கொடுக்குறாரு. அவரும் வந்து பார்த்தா பதிலுக்கு வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷமா முத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே கண்டுபிடிச்சது யாருன்னு பார்க்கும்போது இறந்து டீகம்போஸ் ஆனால் அவங்களுடைய பிரதர் தான். இருந்தாலும் கூட அவங்க மனசு எந்த அளவுக்கு ஈமான்ல நிறைஞ்சிருந்தா அவங்க ஒண்ணுமே சொல்லலை, இறைவனுக்கு எதிராக ஒன்றும் சொல்லலை, அழுகலை, ஒண்ணுமே இல்லை. அது வந்து என்னென்ன அந்த பைக்குள்ள அவங்க என்ன உயிரோடவா இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் வரும். காணா போனவங்க உயிரோட வந்தா என்ன பேசுவாங்களோ அந்த மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த சந்தோஷத்தோட ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் பேசும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த வீடியோ பார்த்தா யாரா இருந்தாலும் அழுதுருவாங்க. அந்த நிலைமையில கூட அந்த மனிதர்களுக்கு அவ்வளோ ஒரு உறுதி இருக்கு. யாரும் அப்படி ஒரு வார்த்தையை வந்து அப்படி டெட் பாடியா தங்களுடைய சகோதரரை பார்க்கும்போது சொல்ல முடியாது. ஆனா அவர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாலஸ்தீன மக்கள் வந்து பார்த்தா உறுதியான ஈமானோடு இருக்காங்க. அப்படி அவங்க இருக்கிற வரையும் கண்டிப்பா பாலஸ்தீனத்தை விட்டு, காசாவை விட்டு அவர்களை அகற்றவே முடியாது. இறந்து போன உடல் கிடைச்சா போதும், அதை புதைச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கான மக்களா இருக்காங்க. விட்டுட்டு ஓடணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவே கிடையாது. இதை தான் டேனியல் அகாரியும் சொல்றாரு. அவங்க மனசுக்குள்ளேயே அந்த கொள்கை இருக்குது. நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. ஒருத்தவங்களை அழிச்சிங்கன்னா இன்னொருத்தவங்க உருவாவாங்க. ஏன்னா ஒரு ஊரே வந்து தங்களுடைய நாட்டை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் டேனியல் அகாரியும் தெளிவாக இன்னைக்கு வந்து ஊடகத்துக்கே பேட்டி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.